வணக்கம் என்பது மனித சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக வந்தது. எனவே சகோதரர்களே, இந்த உதுஹியாவை கொடுக்கிற நாங்கள் இதுல ஒரு கவனம் செலுத்த வேண்டியிருக்குது. இன்றைக்கு உதுஹியா வணக்கம்ன்றது எப்படி போச்சுதுன்னு சொன்னா, சல்லிய கொடுத்துட்டு நம்மட பாட்டுல போற ஒரு இபாதத்தா போச்சுது. அன்பாண்டவர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதுஹியாவை நீங்கள் கொடுங்கள், அல்லது ஒரு மாட்டிலே 7 பேர் சேர்ந்து கொடுங்கள், அல்லது ஒரு ஒட்டகத்தில் 7 பேர் 10 பேர் வரை சேர்ந்து கொடுங்கள் என்று வழிகாட்டினார்களே அல்லாமல், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களோட கையில சல்லி இருக்குதாப்பா, ஒரு ஆட்டுக்கு பணத்தை வைங்க, ஒரு மாட்டுக்கு பணத்தை வைங்க, நாங்க இந்த வேலையை பார்க்கிறோம், நீங்க உங்களோட பணியை பாருங்கன்னு ரசூலுல்லாஹ் என்ன பண்ணல, இதை அந்த சமூகத்தை விட்டு கலட்டி எடுக்கவில்லை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மிருகத்தை தானாக அறுத்தார்கள், சஹாபாக்கள் அவரவர்கள் அறுத்தார்கள் என்பதை நாங்கள் நிறைய ஆதாரங்களின் ஊடாக இதை பின்னால் பார்க்கலாம். இதிலே எப்படி கவனம் செலுத்த வேண்டும்? வெறுமனே ஒரு ஆடு கிடைச்சிட்டா ஒரு மாடு கிடைச்சிட்டா அறுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லல. அதற்கும் சில வரையறைகளை இஸ்லாம் போடுகிறது. எப்படி கொடுக்கப்படக்கூடிய அந்த மாடு எப்படி இருக்க வேண்டும், அந்த ஆடு எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய வயதில் கவனம் செலுத்த வேண்டும், அதனுடைய வயதில் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு நம்மட சிந்தனை எப்படி போச்சுது? எத்தனை பார்சல் கொடுக்கிறோம், எத்தனை மாடு அறுக்கிறோம் என்கிற அந்த சிந்தனை வயச பார்க்கிறதுல இல்லை. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் வயது பார்ப்பதில் கவனம் செலுத்தியது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ததுபஹு இல்லா முசின்னா, முசின்னத்து என்ற அந்த பருவத்தை அடைந்த மிருகத்தை தவிர நீங்கள் அறுக்க வேண்டாம். இல்லா அன் தஅசுர அலைக்கும், உங்களுக்கு அந்த மிருகங்களை அடைஞ்சு கொள்றதுல கஷ்டம் வந்துட்டா அந்த நேரத்தில் மாத்திரம் ஆட்டுல சிறிய பருவத்தை அடைந்து கொண்டதை கொடுக்கலாம் ஒரு வழியை ரசூலுல்லாஹ் காட்டினாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? வயதுக்கு வந்த அந்த மிருகத்தை தவிர வேறு எதையும் உதுஹியாவுக்கு நீங்கள் கொடுக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, இந்த முசின்னத்து என்று சொல்றது எப்படி வரும்? ஒட்டகமாக இருந்தால் 6 வருடங்கள் பூர்த்தியானதாக, 5 வருடங்கள் பூர்த்தியானதாக, மாடாக இருந்தால் 2 வருடம் பூர்த்தியானதாக, ஆடாக இருந்தால் அது ஆட்டில் பல ஜாதி இருக்குது, அதுல சில ஜாதிகள் இருக்குது, 6 மாசத்துல அந்த பருவத்தை அடைஞ்சிரும். சில ஆடுகள் இருக்குது ஒரு வருஷத்துல அடையும். சாதாரணமா எங்கட நாட்டு ஆடுகள் இருக்குது, இவைகள் ஒரு வருஷம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இங்கிருந்து நாங்கள் பெறுகிற பாடம் என்ன?
வயசு தேட வேண்டும் என்பதை விட பெற வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? அந்த மாடு ஆடை எடுத்து சும்மா குர்பானி கொடுக்கிறதல்ல, அல்லாஹ்வுக்காக கொடுக்கிற நம்ம அதை தேடி பார்க்க வேண்டி இருக்குது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நம்ம இந்த கொண்டு வார மாட்டுல எத்தனை ராத்தல் இருக்கும்னு நிறுத்து பார்க்கிறதுல செலுத்துற கவனம் இந்த வயசை தேடுறதுல இருக்குதா? நம்பகமா தான் மாட்டை கொண்டு வராங்களா? நாங்க போய் வளர்க்கிற ஆட்கள்கிட்ட விசாரிச்சு பார்க்கிறோமா? ஒரு நாள்ல எது எதுக்கோ பயணம் போகிறோம் சகோதரர்களே. நம்ம வாங்க போற ஆடு, நம்ம வாங்க போற மாடு, அந்த வளர்த்தவன் இருக்கிறானே அவன் பொய் சொல்லி தர போறதில்லை. ஆனா விற்க விருப்பம் இல்லாதவனுக்கிட்டையும் சல்லிய கூடதார் என்று கொண்டு ஏமாத்துற ஜாதிகள் தான் அதிகமா இருக்குது. எனவே சகோதரர்களே, நாங்கள் குர்பானி கொடுப்பதில் பொடுபோக்கு செய்துவிடக் கூடாது. இது ஒரு இபாதத் என்ற அடிப்படையில், அல்லாஹ்வுக்கு கொடுக்கிறோம் என்ற அடிப்படையில், அதை முறையாக செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்குது என்ற அடிப்படையில் இந்த வயசை கொஞ்சம் தேடி பாருங்க. கொண்டு வார ஆடு மாடுகள் வயசுல சரியா இருக்குதான்னு கொஞ்சம் பாருங்க. இல்லாம நாங்க உதுஹியாவை கொடுத்துட்டு அதுல நன்மை எங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்காமல் போய்விடும் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடக்கூடாது. சில நேரம் சொல்லிடலாம், ஏமாத்துறாங்களே அதுக்கு என்னதான் பண்றது? அன்பாண்டவர்களே, நிறுவையில ஏமாத்தினா விடுறீங்களா? நீங்க நிறுமையில ஏமாத்தினா விடுறீங்களா? விடுற எந்த அளவுக்கு சொன்னா அறுத்ததற்கு பின்னாலே நிறுத்து பார்க்கிறார்கள். அந்த அளவுக்கு அதுல கவனம் செலுத்துறோமே. நல்ல அனுபவம் உள்ளவர்களை வைத்து, நம்பிக்கையானவர்களை வைத்து ஏன் வயசை பார்க்க முடியாது? வளர்க்கிற அந்த சமூகத்திடத்தில் நேரடியாக போய் ஏன் வயதை கேட்டு பார்க்க முடியாது? எனவே சகோதரர்களே, முடிந்த அளவு இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறேன். எனவே உதுஹியா என்பது சும்மா சல்லியை கொடுத்துட்டு எங்கட பாட்டில் போற ஒரு இபாதத்தல்ல. அதுல வயசு எல்லையை பார்ப்பதில் ஒரு கவனம் செலுத்த வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை நானும் நீங்களும் படித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நாங்கள் உதுஹியாவுக்காக கொடுக்கின்ற அந்த மிருகம் இருக்கிறதே, அந்த மிருகம் வெளிப்படையான அல்லது மறைமுகமான அந்த மிருகத்தை பாதிக்கின்ற நோய்களிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். அதற்கு குறிப்பாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 4 வகையான மிருகங்களை குறிப்பிட்டு சொன்னாங்க. எப்படி? அர்பஉன், 4 வகை மிருகங்கள் இருக்கின்றன. லா யுஜ்ஸீன ஃபில் அதாஹி, உதுஹியா கொடுப்பதற்கு அது செல்லுபடியாகாது. அதை நீங்க உதுஹியாவா கொடுத்தீங்கன்னா இறைச்சி ஹலாலா அமையும், இபாதத்து பூரணமாகாது. அது என்ன 4 வகையும்? அல் அவுரா உல் பையினு அவருஹா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கண் பார்வை இழந்தது, வெளிப்படையா கண் பார்வை இழந்திருக்குது. இதை வெளியால பார்க்கலாம். மாட்டுக்கு பார்க்கிறோம், கண் விளங்குது இல்லையா, அதை இறைச்சி கறுக்கலாம், உதுஹியாவுக்கு அறுக்க முடியாது. அல் மரீதத்துல் பையினு மரதுஹா, வெளிப்படையாக நோய் வந்த ஒரு ஆடு மாடு மிருகத்துக்கு நோய் வந்திருக்குது, மறைமுகமான நோய் இருக்கலாம், வெளிப்படையா நோய் இருக்குது என்று சொன்னா அந்த மிருகத்தை கொடுக்க கூடாது. வல் அர்ஜாஉல் பையினு தலஉஹா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நொண்டி நொண்டி வெளிப்படையா நொண்டி விளங்குது, நொன்றது விளங்குது, அந்த மிருகத்தை கொடுக்க முடியாது. அதே போல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது மறைமுகமானது. வல் அஜ்ஃபா அல்லத்தி லா தங்கி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மாடு ஆடு வயசுக்கு பெய்த்து பெய்த்து அதனுடைய எலும்பு மச்சை இல்லாம போறது. இது அனுபவம் உள்ளவர்கள்ட்ட தான் கேட்டு பார்க்கணும். நான் ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? இந்த அளவு குர்பானி கொடுக்கிற மிருகங்கள் ஒரு கவனம் செலுத்தணுன்றதுக்கு சொல்றேன். நான் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? எலும்பு மச்சை இல்லாமல் போன அந்த மிருகத்தை கொடுக்க முடியாதுன்றாங்க. இது மறைமுகமானது. அன்பாண்டவர்களே, அப்ப நம்ம அனுபவம் உள்ளவர்களோடு நம்பிக்கையானவர்களோடு தான் இந்த வணக்கத்தை செய்ய போக வேண்டுமே அல்லாமல், இன்றைக்கு நம்ம கொடுத்திருக்கிறது யார கையில தெரியுமா? யார கையிலங்க? சுத்தமா ஏமாத்தக்கூடிய ஒரு சமூகத்தில கையில தான் இந்த மிருகத்தை தீர்மானிக்கிற பணியை கொடுத்திருக்கிறோம். யார் அவர்கள்? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, யாருக்கு கொடுத்திருக்கிறோம்? 250 இறைச்சி கேட்டு போறான் கடைக்கு. 250 இறைச்சி யாருங்க கேட்டு போவான்? வசதி இல்லாதவன் அல்லது ஒரு சிறிய குடும்பம் 250 இறைச்சி கேட்டு போகும் கடைக்கு. அந்த 250 இறைச்சையாவது அடே பத்தியனா தின்றதுக்கு இறைச்ச கொடுக்கறாங்களா? இல்ல. அதுலயும் தோலை போட்டு சொவ்வை போட்டு நரம்ப போட்டு எப்படியெல்லாம் அந்த 250 இருந்து புடுங்கி எடுக்கலாமோ அந்த அளவுக்கு சமூகத்தை ஏத்துற ஒரு சமூக ஏமாத்துற சமூகத்துக்கிட்ட போய் எனக்கு மாடு கொண்டாங்க, எனக்கு உதவியா பார்த்து தாங்கன்னு சொன்னா சரியா கொண்டாடுவானான்னு கேட்கிறேன் நான். அன்பார்ந்தவர்களே, பொருளாதாரம் தான் நோக்கம் என்று, வருமானம் தான் நோக்கம் என்று வாழக்கூடிய ஒரு சமூகத்தில கையில இந்த உதகியாவுக்கு மிருகம் தீர்மானிக்கிற இந்த பணியை கொடுத்தா ராத்தல்ல மட்டும் கவனமா இருக்கிறோம், மற்றும்படி எதுலையுமே நம்ம கவனம் செலுத்தல. என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? நம்ம கொடுக்கணும்னு ஆசைப்படுறோமா, அதை சரியா செஞ்சுக்கிறதுல ஒரு கவனம் செலுத்துங்கன்னு சொல்றேன். ஏன்? அது எங்களுடைய வாழ்க்கையில் ஆழமான மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு இபாதத். அதுல கவனம் செலுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த இபாதத் எங்களுடைய வாழ்க்கையில் கட்டுப்பாட்டை, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து வாழுகிற அந்த பக்குவத்தை இந்த உதுஹியா வணக்கம் உருவாக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த இடத்தில் உதுஹியா கொடுக்கிற சகோதரர்கள், உதுஹியா கொடுக்கிற இஸ்லாமிய உறவுகள் விடுகிற மிக முக்கியமான தவறுதான் நம்பிக்கை இல்லாத ஒரு சமூகத்தில கையில மிருகத்தை தீர்மானிக்கிற அந்த இடத்தை கொடுத்திருக்கிறோம், மிருகத்துடைய வயதை தீர்மானிக்கிற இடத்தை கொடுத்திருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஏமாற்றுபவர்களுக்கு பின்னால் போகக்கூடாது என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாம். எனவே அல்லாஹுவை பயந்து இந்த இறைச்சி கடை வேலை செய்யறவங்க இருப்பாங்க, அல்லாஹ்வை பயந்து இபாதத்துகளோடு மார்க்கப்பற்றோடு செய்யறவங்க இருக்கிறாங்களா? அப்படிப்பட்டவங்களை தேடி போய் என்ன பண்ணுங்க, இந்த இபாதத்தை சரியா செஞ்சுக்கங்க. இதுல பொடுபோக்கு பண்ணி இபாதத்தை வீணாக்கிறாதீங்க, சல்லிய வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்றத இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய